எல்லாரையும் உண்மையாக நேசிக்க தெரிஞ்ச இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே அன்புக்காக ஏங்கி தவிக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. வீட்லையா இருக்கட்டும், வெளியிலையா இருக்கட்டும், ஒரு நேரம் போல ஒரு நேரம் உங்களால் இந்த நேரம் இருக்க முடியல. ஒரு நேரம் நல்லபடியாக சாதாரணமாக நீங்கள் இருந்தாலுமே அடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி தான் அமைஞ்சிருது. வீட்லையா இருக்கட்டும், வெளியிலையா இருக்கட்டும், ஏதாவது வகையில் ஒரு அதிர்ச்சியிலேயே வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கஷ்டங்களை நீங்கள் தாண்டி வந்துட்டு தான் இருக்கிறீங்க. இனிமே உங்க உங்களால் கஷ்டத்தை தாங்க முடியாதுங்கிற சூழ்நிலையில தான் இந்த நேரம் இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன சங்கடம் வந்தால் கூட ஒரு இழப்புங்கிறது நிறைய இல்லாமலாம் இல்லை. ஆனால் அதை பற்றின சிந்தனைங்கிறது நீங்கள் கொண்டு போகிறதில்ல. ஏன்னா உங்களால் இந்த நேரம் எந்த விஷயத்தையுமே தாங்க முடியாத அளவுக்கு நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. எதுவாக இருந்தாலும் அடுத்து என்ன நடக்குங்கிறதா இந்த நேரத்தில் உங்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பாகவே இருந்துட்டு வருது. இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்குமே கூட பிறந்தவங்க வகையிலையா இருக்கட்டும், குடும்ப உறுப்பினர் வகையிலையா இருக்கட்டும், வெளி இடத்துல கூட நிறைய சிக்கல்களை நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் அமைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில எவ்வளவோ இழந்துட்டீங்க. இனி வரக்கூடிய நாட்களை இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்கிற ஒரு ரீதியாக தான் இந்த நேரம் நீங்கள் செயல்பட்டுட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. வரக்கூடிய நாட்களாவது சிறப்பாக அமையுமாங்கிறதா பலருடைய ஏக்கமாகவே இருந்துட்டு வருது. அதுவுமே மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் குடும்ப நிலையா இருக்கட்டும், வருமான நிலையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், தட்டுப்பாடுங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே தான் போயிட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. வரக்கூடிய நாட்களாவது சாதகமாக அமையுமாங்கிறதா உங்களோட ஏக்கமாக இருந்துட்டு வருது. அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்கள்ல மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, எந்த மாதிரியான விஷயங்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து ஒரு சில வழிபாட்டு முறைகளை எந்த நேரம் நீங்க பின்பற்றக்கூடிய ஒரு கட்டாயத்தில் தான் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். அப்படி எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை நீங்க செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மகர ராசி அன்பர்களுக்கு சில காலமாவே, சில காலம் சொல்ல முடியாது, அதுக்கு முன்னாடியிலிருந்தே உறவு வகையில் பொறுத்த வரைக்குமே உறவுகள் இல்லாமல் இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறது ஒன்று தாங்கிற மாதிரி தான் இருந்துட்டு வரீங்க. அதுவுமே இந்த மாம மைத்தன் வழியில பொறுத்த வரைக்குமே நல்ல உறவு முறையே இல்லை. எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மான மனசை பாதிக்கிற மாதிரி தான் நடந்துக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தேக பலம் ஒரு பக்கம் அந்த நேரம் குறைவாக இருக்குது, மனோபலமும் குறைவாக இருக்குது. எதுவுமே ஒரு தெளிவான முடிவுங்கிறது உங்களால் எடுக்க முடியல இந்த நேரம். அதனாலேயே சில விஷயங்கள் நீங்கள் செய்யாமலே விட்டுட்டு வரீங்க. நிறைய மாற்றங்கள் தரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் இருந்தாலுமே, என்னதான் ஏழரை சனி காலம் முடிஞ்சிருந்தாலுமே இந்த நேரம் உங்களால் ஒரு நல்ல காரியம் செய்யணும்னா கூட ரொம்ப யோசிச்சு தான் செஞ்சுட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. அடிக்கடி சிக்கல்ங்கிறது வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்குது. குடும்ப வாழ்க்கையில அப்படிதான். வாழ்க்கை துணை வழியில ஒரு பக்கம் போராட்டம்னா, பெத்த பிள்ளைகள் வழியிலுமே நிறைய போராட்டங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது.
யாருமே இந்த நேரம் உங்க சொல் கேட்டு நடக்கிறதுல தான் உங்களுக்கு மிகப்பெரிய வருத்தமாகவே இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாங்க. ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு மன வருத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடைசி காலத்துலயாவது யாராவது உதவுவாங்களா, யாராவது நமக்கு ஆவாங்களா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா கடைசி காலத்துல கூட இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிம்மதிங்கிறது கிடைக்குமாங்கிறதா உங்களுக்கு ஏக்கமாகவே இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல பொருளாதார நிலையில உங்களுக்கு பிரச்சனைங்கிறது இல்லை, நல்ல மாற்றம் காத்திருக்குது. நிறைய இடத்துல அவமானப்பட்டு நிறைய கருத்து வேறுபாடுகளை சந்திச்சு தான் மன நிம்மதி இழந்து வரீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. இந்த நேரம் அன்பு கிடைக்கலங்கிறதுக்காக வெளி இடத்துல தேட வேண்டாம். அதாவது எதிர்பாலின வகையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தேவையில்லாத அவமானங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க நேரம் பொறுத்த வரைக்குமே உங்க மனசுல எந்த கள்ளங்கபடம் எதுவுமே இல்லை. ஆனா சாதாரணமா இருக்கக்கூடிய விஷயம் கூட உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தரக்கூடிய அமைப்பு தான். பேச்சு மூலமாகவும் நிறைய பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் சிந்திச்சு பேச பாருங்க. அதிகமா யாருக்கிட்டையும் உறவினர் வகையா இருக்கட்டும், நண்பர்கள் வகையா இருக்கட்டும், இந்த நேரம் நீங்க அதிகம் யாருக்கிட்டையும் நெருக்கம் காட்டாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நேரத்துல குலதெய்வ வழிபாடு எல்லா ராசிக்காரங்களும் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் தான். மகர ராசி அன்பர்கள் இந்த நேரத்துல குலதெய்வ வழிபாட்டு கூடவே பைரவர் வழிபாட்டை செய்ய பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல மாலை நேரத்துல பொறுத்த வரைக்குமே ராகு காலத்துல நீங்க கால பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லது. சௌமுக விளக்கு ஏற்றுறது இன்னும் சிறப்பான பலன். அதாவது சௌமுக விளக்குன்னா நான்கு பக்கமும் எரியக்கூடிய தீபத்தை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க வீட்லயா இருக்கட்டும், இல்லைன்னா சிவ ஆலயங்கள் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயத்திலையா இருக்கட்டும், தொடர்ந்து நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெள்ளிக்கிழமை நாட்கள் ஆனா வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண் தெய்வ ஆலயத்துக்கு பெண்களா இருக்கக்கூடியவங்க சர்க்கரை பொங்கல் படையலிட்டு இந்த நேரம் நீங்க சுத்தி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால அன்னதான முறையா கூட நீங்க இந்த சர்க்கரை பொங்கலை குழந்தைகளுக்கு நீங்க வழங்குறது இன்னும் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி வீட்டுல சனி மூலையில பொறுத்த வரைக்குமே சனி மூலைன்னு சொல்லக்கூடிய ஈசானி மூலையில உங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்க இந்த நேரத்துல தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலுமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. திறமை வெளிப்படுத்த தயங்க வேண்டாம். திறமைங்கிறது இந்த நேரம் சிறப்பா இருக்கிறதால நிச்சயம் நல்ல மாற்றம் தான். புகழ் கிடைக்கும், பண வருமானம் இந்த நேரம் சிறப்பா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க ஆசைப்பட்ட விஷயம் எல்லாமே கிடைக்கும். பல வகையில யோகம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. தொழில் வியாபாரத்திலுமே இந்த நேரம் சிறப்படையக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. வளர்ச்சிக்கான காலம் இந்த நேரம் தான். என்ன ஒண்ணு, இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் உடல் நலத்துல தொந்தரவுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி மனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நீங்க அதிகப்படியான ஆசைக்கு இடம் கொடுக்க வேண்டாம். ஏன்னா மற்றவங்களுக்காகவே நிறைய விஷயங்கள் வாழ்ந்துட்டீங்க. இனி நீங்க உங்களுக்காக வாழணும்னு தான் ஆசைப்படுறீங்க. ஆனா இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்க மனசை கட்டுப்படுத்துறது நல்லது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து இந்த நேரம் நீங்க வாய் வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி வீடு, நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்குமே சிறப்பு தான். என்ன ஒண்ணு சின்ன சின்ன சிக்கல் கொடுத்துக்கிட்டே இருக்கும், அவ்வளவுதாங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க அன்னதானம் செய்ய பாருங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க வாரத்துக்கு ஒரு முறை செய்யலனாலும் பரவாயில்ல, மாதத்துக்கு ஒரு முறையாவது ஒரு நபருக்காவது அன்னதானம் செஞ்சுட்டு வர பாருங்க. இது உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சாதகமான காலம்தான். முயற்சி எல்லாமே கைகூடி வரும். வருமானம் சிறப்பாக இருக்குது. கடன்கள் குறையக்கூடிய வாய்ப்பு. வளர்ச்சி பொறுத்த வரைக்குமே இனி உங்களுக்கு தேக்கமான நிலைமை தான். இந்த நேரம் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துல பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. என்ன ஒன்று, குழந்தைகள் வழியில் இந்த நேரம் உடல்நல பாதிப்பு கொஞ்சம் இருக்கும். குழந்தைகளுக்கு இந்த கால்கள் அடிபடக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்கும். அதனால குழந்தைகளோட நிலையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. பணங்கிறது மறுபடியும் சேமிக்க துவங்குற அளவுக்கு வருமானம் உங்களுக்கு இந்த நேரத்துல சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே முன்னாடி இருந்த அளவுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. இந்த நேரம் சிறப்பு தான். பிரிந்து போன சொந்த பந்தம் எல்லாமே தேடி வந்து இணையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குது. வேலையிலுமே நல்ல மாற்றம். வேலையில உங்களுக்கு பாராட்டுங்கிறது பல வகையிலும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. அடுத்தடுத்து நீங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சி நோக்க போறீங்கன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த நேரம் வேலைச்சும் அதிகம் தான். ஆனால் யாரையும் நம்பி இந்த நேரம் மற்றவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கக்கூடாது. யாருடைய ஆலோசனையும் கேட்டுட்டு இருக்காதீங்க. இந்த நேரம் பல வகையிலும் குழப்பம் உண்டாகிறோம். உங்க உள் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு நீங்க நடக்க பாருங்க. கண்டிப்பா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குங்க. உடலை பொறுத்த வரைக்குமே இந்த உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு, தொற்று சம்பந்தப்பட்ட பாதிப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. குளிர்ச்சியான உணவு அதிகம் எடுத்துக்க வேண்டாம். ஆரோக்கியமில்லாத உணவு, அதாவது வெளியிடத்துல நீங்க அதிகமா உணவு இந்த நேரம் உட்கொள்றது வேண்டாம். இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுத்தாலும் சிறப்பா இருக்குது. அதே மாதிரி அதிகாலை நேரத்துல எழுந்ததுமே சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை நீங்க இந்த நேரம் செஞ்சுட்டு வர்றது நல்லது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுமே இந்த நேரம் முன்னாடி விட இந்த நேரம் உங்களுக்கு உடல்நலங்கிறது சிறப்படையக்கூடிய வாய்ப்பு தான். முடிஞ்ச வரைக்குமே இந்த டென்ஷனை கொஞ்சம் குறைக்க பாருங்க. இல்லைன்னா அந்த ரத்த அழுத்தம் சம்மந்தப்பட்ட பாதிப்பு கொஞ்சம் ஏற்படலாம். மற்றபடி மகர ராசி பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுகஸ்தான அதிபதி செவ்வாய் பாகிஸ்தானத்தில் அமர்ந்து பலம் பெற்றிருக்கிறார். வீடு மனை வாங்குற யோகம் சிறப்பாக இருக்குது. புதுசாக வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. நல்ல மாற்றம் உண்டாகும். இழுபறியாக இருந்த காரியம் எல்லாமே கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா சீக்கிரத்தில் முடியக்கூடிய நேரம் தான். பயணங்கள் உண்டு. பயணத்தால் பலன் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். வெளிநாட்டு வேலை, பயணம் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பேச்சில் மட்டும் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. கடன் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. எதுலையும் அகலக்கால் வைக்கிறது வேண்டாம். நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலுமே தெரியாத விஷயத்துல, அனுபவம் இல்லாத விஷயத்துல நீங்க இறங்கக்கூடாது. புதுசாக முயற்சி செய்றீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் மகர ராசி அன்றவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு மன உறுதி என்னவோ சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் செய்யற வேலையில கவனம் கொடுக்கணும். ராஜகிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதால இந்த நேரம் அங்கே கேது இணைஞ்சிருக்கிறாரு. உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். நல்லா போயிட்டு இருக்கிற வேலையில கூட கொஞ்சம் தடை பிரச்சனை ஏற்படும். ஆனால் மனசு விட்டுறாதீங்க. கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்கன்னா நெருக்கடிங்கிறது எதுலையுமே இல்லை, சிறப்பாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சோதனை எல்லாம் தாண்டி சாதனை படைப்பீங்க. எடுக்கிற வேலை வெற்றியாகும். வியாபாரம் தொழில் சிறப்பாக இருக்குது. சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. சுக்கிரனோட சஞ்சாரம் கொஞ்சம் எதிர்மறையாக இருக்கிறதால உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்குங்க.
எதிர்பாலினத்தை விட ஓரடி நீங்க தள்ளி இருக்கிறதா நல்லது. நண்பர்கள் பொறுத்த வரைக்குமே உங்க மனசுக்கு சரியில்லைன்னு பட்டா அவங்கள விட்டு விலகிறதா நல்லது. குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு சூழ்நிலையை புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த காலம் சிறப்பு தாங்க. உடல்ல கொஞ்சம் பாதிப்பு இருக்குது, அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனம் கொடுங்க. வேலை செய்யற இடத்துல பொறுத்த வரைக்குமே மதிப்பு மரியாதை சிறப்பு தான். செலவு எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். வருமானம் உண்டு தான், ஆனா வருமானம் வந்த உடனே ஏதாவது ஒரு வகையில செலவும் கொஞ்சம் இருக்கும். அதனால இந்த நேரம் இந்த பண வரவை கொஞ்சம் நீங்க நிர்வாகம் பண்ணணும். குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே நிம்மதியான சூழ்நிலை தான். கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. நீங்களுமே உடல்நிலையில கவனமா இருங்க. இந்த நேரம் நீங்க பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்க மத்தவங்க வழியில கவனம் செலுத்தக்கூடாது. கொஞ்சம் நீங்க பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துக்கிறது நல்லது. புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எடுக்கிற வேலை எதுவாக இருந்தாலும் நல்லபடியா முடியும். வேகமா செயல்படுவீங்க. கூடவே விவேகமா செயல்பட்டீங்கன்னா எல்லா காரியமும் வெற்றி தான். வழக்கமான வேலையில கவனமா இருங்க. புதுசா முயற்சிங்கிறது இந்த நேரத்துல வேண்டாம். அதே மாதிரி இந்த நேரத்துல என்னதான் மத்தவங்களுக்கு வேலை சுமை அதிகமா இருந்தாலும் மத்தவங்க வேலையை நீங்க இந்த நேரம் செய்யக்கூடாது. உங்க வேலையில மட்டும் கவனமா இருக்க பாருங்க. உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். நீங்களுமே எதிர்பாலின வகையில விலகி இருக்க பாருங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே குரு பார்வை இருக்கிறதால கொஞ்சம் அனுசரிச்சு போகிறது நல்லது. மற்றபடி உங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை நீங்க செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. மேலுமே நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. மொதல் வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.